அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற topic varicose vein. So varicose வெயினுங்கிறது நம்ம காலில் இருக்க அஸ்து ரத்த குழாய் தளர்வடை தான் varicose vein. So இது யாருக்கெல்லாம் வரும்னா நீண்ட நேரம் நின்றுட்டே இருக்கிறவங்களுக்கு வருவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஸோ நீ நீண்ட நேரம் நிற்கிறவங்க பார்த்தீங்கன்னா teachers, hotel chefs, conductors, police, sales person. So இவங்களாம் ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கிறதுனால இந்த varicose vein வருவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஸோ ப்ரெக்னன்சி டைமில் வந்து பெண்களுக்கான வருவதற்கும் அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஸோ varicose vein இருக்கிறவங்களுக்கு சிம்பிளாக ஒரு ஃபைவ் எக்ஸசைஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். First exercise heel raise. So அதுக்கு நேராக நின்றுக்கோங்க. நின்றுட்டு உங்களோட கால்களை இரண்டும் அகட்டி வச்சுக்கணும். ஸோ வச்சுட்டு உங்களோட இரண்டு கைகளையும் உங்களோட இடுப்பு பகுதி மேலே வச்சுட்டு ஸோ உங்களோட குதிங்காலை மேலே தூக்கணும். ஸோ இதே மாதிரி பத்து முறை மேலே தூக்கி தூக்கி இறக்கணும். ஸோ இதே மாதிரி த்ரீ செட் பண்ணணும். ஸோ இதே மாதிரி பண்ணும்போது உங்களோட காஃப் மசில் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகி உங்களோட வீனஸ் ரிட்டர்ன் வந்து அதிகமாகும். Second exercise toe raise. So அதுக்கு இந்த மாதிரி பொசிஷனில் செவுத்தில் சாஞ்சிக்கோங்க. வித் வால் சப்போர்ட் எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்துட்டு உங்களோட முன்னங்காலை மேலே உயர்த்துங்க. இதே மாதிரி ஃபைவ் டைம்ஸ் பண்ணிவிட்டு ஃபைவ் செகண்ட்ஸ் ரெஸ்ட் விடுங்க. திரும்ப ஃபைவ் டைம்ஸ் பண்ணணும். ஃபைவ் செகண்ட்ஸ் ரெஸ்ட், திரும்ப தேர்ட் செட். ஸோ இதே மாதிரி ரிப்பீட்டடாக ஃபைவ் செட்ஸ் பண்ணணும் daily. So third ankle pumps. So அதுக்கு ஃப்ளாட்டாக படுத்துக்கோங்க. ஸோ படுத்துட்டு உங்களோட கணுக்கால் கீழே டவலை ரோல் பண்ணி கணுக்கால் கீழே வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட பாதத்தை முன்னும் பின்னுமாக அசைக்கிறோம். So dorsiflexion, plantar flexion, dorsiflexion, plantar flexion. So இதே மாதிரி டென் டைம்ஸ் ரிப்பீட்டடாக நீங்கள் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட வீனஸ் ரிட்டர்ன் வந்து அதிகமாகும்.
Okay.
Next exercise leg raising with ankle toe movements. So அதுக்கு உங்களோட கால்களை மேலே உயர்த்துங்க. ஸோ நேராக உயர்த்திட்டு உங்களோட பாதத்தை முன்னும் பின்னுமாக அசைக்கணும். Dorsiflexion, plantar flexion. So இதே மாதிரி டென் டைம்ஸ் பண்ணணும். Then relax. Then again உங்களோட கால்களை மேலே உயர்த்துங்க. உயர்த்திட்டு உங்களோட பாதத்தை முன்னும் பின்னுமாக அசைங்க. Dorsiflexion, plantar flexion, dorsiflexion, plantar flexion. Then relax. So இதே மாதிரி டென் டைம்ஸ் பண்ணணும். Next exercise wall raising. So அதுக்கு இந்த பொசிஷனில் படுத்துக்கோங்க. அதாவது உங்களோட hip and trunk and leg ninety டிகிரியில் இருக்கணும். ஸோ நைன்ட்டி டிகிரியில் வச்சுட்டு, அதாவது கிராவிட்டிக்கு டுவார்ட்ஸாக வச்சுக்கணும். ஸோ வச்சுட்டு உங்களோட காலை ஃபியூ இன்ச்சஸ் வந்து வால்ல இருந்து எடுத்துகிட்டு உங்களோட ஆங்கிளை முன்னும் பின்னுமாக அசைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபைவ் செட்ஸ் பண்ணிவிட்டு தென் ரெஸ்ட் விட்டுக்கோங்க. ஸோ ஒன் மினிட் ரெஸ்ட் விடணும். Then again few inches raise பண்ணிவிட்டு உங்களோட ஆங்கிள் டோ மூமெண்ட்ஸ் பண்ணணும். இதே மாதிரி டெய்லி ஒரு நிமிஷம் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் இந்த போஸ் பண்ணும்போது உங்களுக்கோட வீனஸ் ரிட்டர்ன் வந்து அதிகமாகும். ஸோ இதனால் பிளட்டு கலெக்ஷன் வந்து ஆகாது லோயர் லிம்ஸில்.
நீண்ட நேரம் நின்றுட்டு வேலை செய்கிறவங்க இந்த எக்ஸசைஸை பண்ணும்போது varicose vein வராமல் தடுக்க முடியும். Varicose vein இருக்கிறவங்களும் இந்த எக்ஸசைஸை பண்ணும்போது இன்னும் அதிகமாகாமல் ப்ரிவெண்ட் பண்ண முடியும். Thank you.